பாசிச எண்ணம் கொண்ட பாரதிய ஜனதாவின் பிரதமர் மோடி அவர்களை கண்டிக்கின்ற கூட்டமாக இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடந்த நான்கு ஆண்டுகளில் தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டு வருகின்ற மோடியின் அரசு மும்மொழி கொள்கை என்ற பெயரில் இந்தி திணிப்பு, கடந்த மாதம் நாடாளுமன்றத்தில் பட்ஜெட்டில் tamilnadu என்ற பெயரே இடம்பெறாத அளவிற்கு ஒரு பட்ஜெட்டை போட்டு நிதி பகிர்வில் பாராபட்சம், தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதியை குறைக்கின்ற எண்ணத்தில் தொகுதி மறுசீரமைப்பு இது போன்றும் ஆரம்ப காலத்திலிருந்து நீட்டு, பள்ளி மாணவர்களுடைய கல்வியில கல்வி நிதி மறுப்பு, சமீபத்தில் ஒரு எட்டு மாத காலமாக மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் ஊதியத்தை தருவதில்லை, சிறுபான்மை மக்களை மீது சிஏ சட்டம், வக்பு சட்டம், இப்படி தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து தரப்பு மக்களையும் பாதிக்கின்ற வகையில் இன்றைக்கு மோடி அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதை கண்டிக்கின்ற வகையில் தான் இந்த கண்டன கூட்டங்கள் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் நடைபெற்று வருகிறது. ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்பாக ஒன்றியத்தினுடைய உள்துறை அமைச்சர் சென்னை வருகிறார். சென்னை வந்து இரண்டு நாள் தங்குகிறார். இரண்டு நாள் தங்கி அவருடைய கட்சியினுடைய தலைவர் தேர்வு, இன்னொரு புறம் கூட்டணி பேச்சுவார்த்தை, இதற்கு இடையில் ஒரு இடம் செல்கிறார். ஒன்றரை மணி நேரம் ஒருத்தரோட வீட்டில் போய் உட்கார்ந்து இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் பேசுகிறார் என்றால் அவர் யார் என்பதை இந்த மக்கள் அடையாளம் காண வேண்டும். தமிழ்நாட்டில் இந்த நான்கு ஆண்டுகளில் சென்னை, தூத்துக்குடி, cuddalore, விழுப்புரம், திருவண்ணாமலை மலைச்சரிவு, நிலச்சரிவு என்று வெள்ளத்தாலும் மழையாலும் பாதிக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் எட்டி கூட பார்க்காத இந்த ஒன்றிய அமைச்சரும் பிரதமரும் ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்பாக வந்த உள்துறை அமைச்சர் சென்னையில உள்ள ஒரு ஒரு வீட்டுக்கு ஒன்றரை மணி நேரம் போய் உட்கார்றார். இதை மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். பார்ப்பன ஆதிக்கம் தமிழ்நாட்டில் தலையெடுக்க ஆரம்பிக்கிறது. ஆடிட்டர் குருமூர்த்தி என்பவரை தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகளை அடக்கி ஆளுவதற்கு தலைவராக அடையாளம் காட்டுகின்ற ஒரு விதமாக தான் அந்த ஆடிட்டர் குருமூர்த்தி வீட்டிற்கு ஒரு உள்துறை அமைச்சர் போய் உட்காருகிறார்.
தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகளை ஈடியை வைத்து மிரட்டுவது மட்டுமில்லாமல் தொழிலதிபர்களும் கட்சியின் தலைவர்களையும் மிரட்டி இடி ஈடிக்கு பயந்துதான் இடையில் எடப்பாடி பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தார். அதோடு முடியவில்லை, அவர்கள் இருக்கிற மாவட்ட கழக செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள் அந்த கூட்டணிக்கு ஒத்து வராததால் அவர்களையும் தனித்தன முறையில் உங்கள் மீது இந்த கேஸ் உள்ளது, உங்கள் மீது இந்த வழக்கு உள்ளது, பிஜேபி அதிமுக கூட்டணி சிறப்பான கூட்டணி என்று பேட்டி கொடுங்கள் என்று ஒவ்வொரு தனித்தனி அதிமுகவின் நிர்வாகிகளையும் மிரட்டுகிறார்கள். இது போன்ற காரியங்களை தொடர்ந்து செய்கின்ற ஒன்றிய அரசை கண்டிக்கிற வகையில் தான் இந்த கண்டன கூட்டம். கழகத்தின் இளைஞரணி செயலாளர் இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறார், உங்களுடைய ஈடிக்கும் நாங்கள் பயப்பட மாட்டோம், உங்க மோடிக்கும் நாங்கள் பயப்பட மாட்டோம் என்று கழகத்தின் இளைஞரணி செயலாளர் கூறியுள்ளார். இப்ப இடையில பிஜேபியினுடைய ஒரு த- தலைவராக நயினார் நாகேந்திரன் தேர்வு செய்திருக்கிறார். ஏற்கனவே அண்ணாமலை ஒன்று ஒருத்தர் இருந்தார். அவரே என்னென்னவோ பண்ணி பார்த்தாரு. அவருக்கு அவரே சவுக்கால அடிச்சுக்கிட்டாரு, செருப்பு போட மாட்டேன்னாரு, என்னென்னவோ பண்ணி பார்த்தாரு. தமிழ்நாட்டில் அவருடைய பொறுப்பு வேகலை. இப்ப நயினார் வந்துக்கிறாரு. நயினாருக்கு ஒண்ணு சொல்லுவேன், உந்த இந்த நயினார் இல்ல, உங்க நயினா மோடியே வந்தாலும் சரி, தமிழ்நாட்டுல பிஜேபி எந்த காலத்திலும் வர முடியாது, வர முடியாது என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.